அன்பர்களே, இன்று பானு சப்தமி, ஞாயிற்றுக்கிழமையோடு கூடிய சப்தமி திதி. இந்த நாளில் பெருமாளை வணங்குவது சிறந்த பலன்களை தரும் என்பதனால் திருவெள்ளியங்குடி கோலவில் ராமர் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டத்தில் அமைந்துள்ள திருவெள்ளியங்குடியில் இந்த திருக்கோவில் அமைந்துள்ளது. நூற்றி எட்டு பெருமாள் திவ்ய தேசங்களில் இது இருபத்தி ரெண்டாவது திவ்ய தேசம். கும்பகோணம் அணைக்கரை பாதையில் சோழபுரம் என்னும் ஊரிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த தலம் உள்ளது. பிருகு முனிவரின் புதல்வர் பார்கவர். அவருக்கு சுக்ரன் என்னும் பெயரும் உண்டு. அசுரகுருவாகிய சுக்ரன் காசிக்கு சென்று லிங்க பிரதிஷ்டை செய்து பல்லாண்டு காலம் கடுமையாக தவம் செய்து வந்தார். அதனால் சிவபெருமான் அவருக்கு காட்சி தந்து இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் மிருத சஞ்சீவினி என்னும் மந்திரத்தை உபதேசித்தார். அதனால் அசுரர்கள் இவரை தங்கள் குருவாக ஏற்றுக்கொண்டனர். தேவாசுர யுத்தத்தில் இறந்த அசுரர்களை சுக்ரர் மிருத சஞ்சீவினி மந்திரத்தினால் உயிர்ப்பிக்கச் செய்தார். இந்த வித்தை தேவகுரு பிரகஸ்பதிக்கு தெரியாது. அதனால் தன் மகன் கசனை சுக்கிரரிடம் அனுப்பி அவ்வித்தையை கற்று வருமாறு செய்தார். சுக்கிரனுக்கு தேவயானை, சுரசை என்னும் பெண்கள் உண்டு. சுக்கிரன் மூலமே கசன் மிருத சஞ்சீவனி வித்தையை பெற்றான். மாவலிக்கு திருமாலுக்கு கொடுக்க நீர் வார்க்கும்போது அதன் மூக்கில் வண்டாக மாறி சுக்கிரன் தடுத்தான். திருமால் ஒரு தர்பையால் துவாரத்தை குத்த சுக்கிரன் ஒரு கண் இழந்தான். இழந்த நேத்திரத்தை இங்கு வந்து தவமியற்றி பெற்றதினால் இந்த தலம் வெள்ளியங்குடி என பெற்றது. மயனுக்கு ராமராக காட்சி கொடுத்த தலம் இது. திருமங்கை ஆழ்வார் தனக்கும் கோலவில் ராமராக காட்சி தர வேண்டிட பெருமாள் அவ்விதமே காட்சியளித்தார். இங்கு கருடாழ்வார் நான்கு கரங்களுடன் கைகளில் சங்கு சக்கரம் ஏந்தி காட்சி தருவது தனிச்சிறப்பாகும். கருங்கல் தரையில் வாழை முளைத்து ஆண்டுதோறும் தார் போட்டு வருவது வாழையடி வாழையாக உள்ளது. இங்கு தல விருட்சமே அந்த வாழை மரங்கள் தான். இவ்வூரின் அருகில் உள்ள சேங்கனூரில் பெரியவாச்சான் பிள்ளை அவதரித்தார். இது சுக்ரகர பரிகார தலமாகும். திருமங்கையாழ்வார் பத்து பாசுரங்களால் இத்தலத்தை பாடி மங்களாசாசனம் செய்துள்ளார்.
வெள்ளிக்கிழமைகளில் இத்தலத்தில் வழிபட்டால் சகல பாபங்களும் நீங்கி அனைத்து நன்மைகளையும் நாம் அடைந்திடலாம். மூலவர் கோலவில் ராமர் புஜங்க சயனத்தில் கிழக்கு நோக்கி உள்ளார். உற்சவர் ஸ்ரீங்கார சுந்தரர், தாயார் மரகதவல்லி. விமானம் புஷ்கலா வர்த்தக விமானம். தலமரம் வாழை, தீர்த்தம் சுக்ர தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், இந்திர தீர்த்தம், பராசர தீர்த்தம். பிரம்மா, இந்திரன், சுக்ரன், பராசரர், மயன், மார்க்கண்டேயர், பூமாதேவி ஆகியோர் இத்தலத்தில் வழிபட்டு திருமால் தரிசனம் கண்டவர்கள். கண் பார்வை குறைபாடு உள்ளவர்கள் இங்கு பிரார்த்தனை செய்து பார்வை பெறுகிறார்கள். திருமணப்பேறு மகப்பேறு வேண்டியும் சுக்கிரதோஷம் நீங்கவும் இங்கு வேண்டுகிறார்கள். நேர்த்தி கடனாக பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்து புது வஸ்திரம் சாற்றி வழிபடுகிறார்கள். கோகுலாஷ்டமி, ராமநவமி, நவராத்திரி, திருக்கார்த்திகை, வைகுண்ட ஏகாதசி போன்ற பல விழாக்கள் இங்கு நடைபெறுகின்றன. இங்குள்ள பெருமாளை தரிசித்தால் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களையும் தரிசித்த பலன் கிடைக்கும். வாழ்வில் மகிழ்ச்சியை தந்து பேரின்ப வாழ்விற்கு வழிகாட்டும் கோலவில் ராமரை திருவெள்ளியங்குடி சென்று வணங்கி நற்பேறு பெறுவோமாக. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓம் நமோ நாராயணாய.